அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி நம்மளுக்கு வாழ்நாள் உச்சம், அதாவது லைஃப் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கடந்திருக்கு. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு கால் செல்லர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சந்தையில் நம்ம மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது ரேஞ்ச். இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம். இதை நம்ம எங்கிருந்து பார்க்கணும் அப்படின்னா ஓப்பன்லேருந்து ஹை, ஓப்பன் டு லோ, இதை நம்ம பார்த்தோம் என்றால் அதில் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆப்ஷன் டேபிளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் ஆப்ஷனை பற்றி மட்டுமே பார்க்கக்கூடியது தான். நம்மளுக்கு செபியே பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூட எடுத்துக்கலாம், ஆப்ஷன் வியாபாரம் செய்கிறவங்க லாபம் ஈட்டுவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதற்குண்டான காரணங்களை நம்ம யோசிக்கணும். லாபம் எடுக்க எடுக்கிறது இல்லை அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ முழுக்க முழுக்க இங்கே வந்துட்டு ஹெட்ஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஆப்ஷன் கொண்டு வந்தது. அப்போ செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் அங்கே போய் நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா இவங்களோட கான்செப்டே டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணக்கூடிய வாய்ப்பு தான். அப்போது செல்லர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க அல்லது லாஸ் புக் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணும்போதோ அல்லது லாஸ் புக் பண்ணும்போதோ நீங்கள் பை பண்ணுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல ஆய்வு பண்ணிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நம்மளுக்கு வந்து தோல்வி அப்படிங்கிறது இருக்காது. தினம் தினம் ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மாதத்தோட இறுதியில் நீங்கள் பார்க்கும்போது ஒன்று நில்லாக இருக்கலாம், சில பேர் ப்ராஃபிட்டில் இருக்கலாம், அநேகம் பேர் நம்மளுக்கு லாஸில் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதனால் ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க மிக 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 முக்கியமான பொறுமைசாலிகளாக இருக்கணும். ஒரு வியாபாரத்தை எடுத்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆப்ஷன் பையருக்கு வந்துட்டு சந்தை எப்போதும் இப்படி இருக்கவே கூடாது. அதாவது இந்த பகுதி இருக்கு தெரியுங்களா, இது மட்டும்தான் ஆப்ஷன் பையர்களுக்கு தேவை. அதே மாதிரி இந்த இறங்கு முகமான பகுதி இதுதான் ஆப்ஷன் பையருக்கு தேவை. சந்தை சைடு வேல இருக்கிறது கண்டிப்பாக ஆப்ஷன் பையருக்கு டிகே ஒரு பிரீமியத்தை டிகே பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நான் இருக்கக்கூடாது.
மன்னிக்கவும். அப்போ ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சற்று நிதானமாக ஒரு சந்தையில் ஹோல்டிங், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒரு ஐந்து நிமிடத்தில் இருந்து ஃபைவ் மினிட்ஸில் இருந்து ஒரு பதினைந்து நிமிடம் மட்டும்தான் நீங்கள் ட்ரேடிங் டைமாக பிச்சுக்கணும். நீங்கள் இன்றைக்கி வாங்கி ஒரு வாரம் கழித்து விற்பேன் அப்படிங்கிற கான்செப்டே ஆப்ஷன் பையருக்கு கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆவரேஜ் அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அறவே ஒதுக்கிடுங்க. முதல் சந்தையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. முதலில் ஒன்பது பதினைந்திலிருந்து மூணு முப்பதுக்குள்ள நீங்கள் லாஸ் ஆகிட்டே இருக்கிறீங்கன்னா எந்த நேரத்தில் அதிகமாக லாஸ் ஆகுறீங்க, எந்த நேரத்தில் வியாபாரம் பண்ணுனா ஒம்பது பதினஞ்சு டு பத்து, பன்னெண்டு, ரெண்டு, மூணு முப்பது இந்த மாதிரி ஒரு நேரத்தை உங்களுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொள்ளுங்கள். இதற்குள் எந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது அதிகமாக நட்டம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தை பங்கு சந்தையை பார்க்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான குறிப்பு. அதே மாதிரி முதல் பகுதியில் அதிகமாக வியாபாரம் பண்ணும்போது நஷ்டம் ஏற்படுதா, இரண்டாம் பகுதியில் ஏற்படும் போது நஷ்டம் வருதா அப்படிங்கிறத பிரிச்சுக்கோங்க. நிறைய பேர் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நான் பை பண்ணினதுக்கப்புறம் இறங்கிடுது, நான் செல் பண்ணினதுக்கப்புறம் ஏறிடுது அப்படி தான் சொல்கிறீங்க. அப்போ உங்கள் கிட்ட ஒரு காரணம் இருக்கணும். நான் ஒரு பை பண்ண போகிறேன்னா ஒரு காரணம் இருக்கணும். அப்போ நீங்கள் பை பண்ணினதுமே இறங்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன, நீங்கள் எங்கே பை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே பையே பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ எங்கே செல் பண்ணுறீங்களோ அப்போ அந்த செல் பண்ணுற இடத்துல தான் நீங்கள் பை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்காக தோணணும். மற்றவங்க யாரும் சொல்லக்கூடாது. நான் வந்து இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க நான் சொல்லலை, எந்த பரிந்துரையும் கொடுக்கல. முழுக்க முழுக்க நீங்களா ஒன்று நினச்சிட்டு இருக்கிறீங்க. நான் பை பண்ணினதுமே இறங்குது அப்படின்னா அந்த இடத்துல பையே பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே லாஸ் புக் பண்ணுறீங்களோ அங்கிருந்து தான் ஏற தொடங்குதுன்னா அப்போ அந்த இடத்துல தான் உங்கள் என்ட்ரியே இருக்கணும்னு உங்களுக்கு தோன்றி நீங்கள் சந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படியெல்லாம் இருந்தால் தொண்ணூறு சதவீதம் நட்டம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பில்லை. நட்டம்ங்கிறது இல்லாமல் இருக்காது, ஆனால் நம்ம வெற்றியோட சதவீதத்தை அதிகப்படுத்தணும். நம்ம தோல்வியே இல்லாமல் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது வந்து சரியாக அமையாது. இப்போ நம்மளுக்கு ஓப்பன் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி மூணு, ஹை இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தாறு, லோ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அப்போ ஓப்பனுக்கு கீழே ஒரு எண்பது புள்ளிகள், ஓப்பனுக்கு மேலே ஒரு எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்குது. அப்போ சரிசமமான மூமெண்ட் நம்மளுக்கு இருந்திருக்கு. ஒரே ஒரு நல்ல காரியம், ஓப்பன் அபோவ் க்ளோஸ், இது ஒன்று தான் நல்ல காரியம். அப்போ ஆப்ஷன் டேபிள்குள்ளே போகலாம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கத்தை பார்க்கணும்.
ஸ்பாட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ஒரு ஃபேன்சி நம்பராட்ட இருக்கிறாங்க. ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போ நம்மளுக்கு ஒரு ஐம்பது புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அடுத்தடுத்த கான்ட்ராக்டு நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் தான் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த ப்ரீமியம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. இது ஒரு நல்ல ப்ரீமியம் தான். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாகவும் புட் ஆப்ஷனில் டைம் வேல்யூ குறைவாக காமிக்கும். அப்போ சந்தை இறங்காது அப்படின்னு பொருள் இல்லை. இறங்கினாலும் புட் ஆப்ஷனுடைய ஏற்றம் ஒரு தடைப்பற்ற ஏற்றமாக ஏறும் உடனே இறங்கும், ஏறும் உடனே இறங்கும் திருப்பி. அதாவது இந்த மாதிரி இருக்கும்போது ஹையில் ரொம்ப நேரம் புட் ஆப்ஷன் இருக்காது. அப்போ புட் ஆப்ஷன் ஹையில் இருக்காதுன்னா மார்க்கெட் லோவில் ரொம்ப நேரம் இருக்காது. அப்போது ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் இருக்குது, மார்க்கெட்டில் சப்போர்ட் இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு வெர்டிக்கல் அப்சைடு, அதாவது செங்குத்து ஏற்றம் இருக்க வாய்ப்பாக அமைஞ்சிடும். இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நான் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம திருப்பி திருப்பி மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே இருக்கோம். எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதோ அந்த இடத்துல இருந்து வெர்டிக்கல் லைன் கிடைக்கும் அப்படின்னா அப்போ எந்த இடத்துல நீங்கள் வணிகம் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். நான் இந்த இடத்துல சப்போர்ட் இங்கே வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்லலை, உங்களுடைய பார்வையில் நீங்கள் பாருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன். ஆப்ஷன் டேபிள், அதாவது ஒரு போட்டின்னு ஒன்று இருக்கணும். அப்போ அந்த போட்டின்னு இருந்தால் தான் அந்த வெற்றிங்கிற ஒரு ருசியை ரசிக்க முடியும். இப்போ போட்டி யாருக்கு அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரம் புட்டுக்கும் இருபத்தி ரெண்டு நூறு காலுக்கும், அடுத்தது இருபத்தி ரெண்டு இரநூறு காலுக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டுக்கும் அப்படி இருக்கு. அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட் நூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு புட் இரநூறு கால் இப்படி இருக்கு. அப்போது இப்படி இருக்கும்போது என்ன தாக்கம் ஏற்படும்னா, முதல் இவங்களுக்கும் இவங்களுக்கும் போட்டினா இதனுடைய போட்டியோட நடுநிலைமை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது. அப்போ இவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுநிலை அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு. அடுத்து இவங்களுக்கும் இவங்களுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. அப்போ இந்த இடமெல்லாம் சந்தைக்கு ஒரு மிக முக்கிய புள்ளியாக இருக்கும். அப்போது இதை நம்ம எப்படி போட்டி போட்டியாளராக மனப்பான்மையா, ஏன்னா இந்த போட்டி எதற்குன்னா இப்போ இரு நாடுகள் நம்மளுக்கு வந்துட்டு போட்டி போடுறாங்கன்னா அந்த எல்லையை கைப்பற்றுவதற்கு உண்டான இருக்கும். அப்போ இங்கே எல்லை என்ன, அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு காலும் புட்டும் எதற்காக போட்டி போடுறாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு என்னோடது அப்படிங்கிறக்காக. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் புட்டு எதற்கு போட்டி போடுறாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறை தன்னகப்படுத்தணும் அப்படின்ட்டு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் காலும் இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டும் போட்டி போடுறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறை தன்னகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி. இது நம்மளாக புரிஞ்சுக்கிறதுக்கு தான், இது அப்படி சொல்லலை, நம்மளாக ஒரு வாய்ப்பை புரிஞ்சுட்டு அப்போ இந்த மாதிரி போட்டியாளர்களை மாற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா சம போட்டியாளர், சொந்த போட்டியாளர் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் போட்டு சொந்த போட்டியாளர், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் போட்டுங்கிறது சொந்த போட்டியாளர். அப்போ சொந்த போட்டியாளருக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுக்கு வந்து சம போட்டியாளருக்கு தகுந்த மாதிரியும் உங்களோட வியாபார அமைப்பை மாற்ற வேண்டும். இப்போ வந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் போட்டு நம்ம வந்துட்டு மைய வச்சு பார்க்கலாம், சந்தையை பார்க்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிறது சொந்த போட்டியாளர், அவங்களுடைய சொந்த போட்டியாளரை வச்சு நம்ம பார்க்குறோம். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு இவங்க நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இடம். அப்போ இது ரொம்ப முக்கியம். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹை வேணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் இரநூத்தி ஏழு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு போட்டு இரநூத்தி மூணு ரூபா. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதை அனைத்துமே நம்ம மையப்படுத்தி வைத்துக்கொள்ளணும். இப்போ கால் செல்லர் பயந்தால் இன்னைக்கு வந்து வாழ்நாள் உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க. அப்போ கால் செல்லர் பேனிக் அடையலை, பயப்படலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றைய க்ளோஸ் நூற்றி இருபத்தொம்போது ரூபாய், நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. இப்போ கால் செல்லர் பயந்துருந்தா வெர்டிக்கல் லைன் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும். பயத்தில் அவங்க கவரிங் வரணும். அப்போ அந்த கவரிங் வரல. அப்போ வாழ்நாள் உச்சத்தில் ஏன் கவரிங் வரல அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். நாளை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தோம்னா கால் சைடு குறைவாகும், புட் சைடு அதிகமாக இருக்குது. இப்போ டைம் வேல்யூ பார்க்கணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு டு நூற்றம்பது ஐம்பது புள்ளி. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு காலையும் இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது புட்டையும் இந்த எல்லைக்குள்ளே இந்த மணியாக இருக்க போகிறாங்க. இவங்களோட கூட்டுத்தொகை ஐம்பது தான் இருக்கணும். இதான் லாஜிக்காக இவங்களோட தூரம். அப்போ இந்த இடத்துல இவங்க நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் இருக்கிறாங்க சந்தை. அப்போ இவங்க இருபத்தி ரெண்டும் இருபத்தி எட்டும் இப்படித்தான் பிரிச்சுக்கோங்க இவங்க வரணும். அப்போ இவங்க நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தி ஒம்பது இரநூத்தி எண்பத்தி ஏழு ஐம்பது ரூபாய் கழிக்கணும் இரநூத்தி முப்பத்தி ஏழு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த இரநூத்தி இவங்களோட ஓ இவங்களுக்கு உண்டான இந்த மணி அப்போ அவுட் the மணியாக இருப்பாங்க எகெயின்ஸ்டாக. அவங்களோட ப்ரைஸை ஆட் பண்ணுங்க. நூற்றி இருபத்தி அஞ்சு நூற்றி பதினொன்று இரநூத்தி முப்பத்தி ஆறு. இது சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்படி பார்க்கும்போது சரியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். சந்தை நடைபெற்று கொண்டிருக்கும் போதும் இதுதான் சமமாக இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
அப்போது இந்த ஐம்பது புள்ளி கேப் இருக்கிற மாதிரி நிஃப்டி வந்துட்டு இப்படி இருக்கும்போது இப்படியே நகர்ந்துட்டே போனாலும் இதோட ப்ரைஸ் அப்படியே மாறி இவங்களாட்டவே நகர்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் ஆய்வு செய்யணும். இதை புரிந்து கொள்பவர்களுக்கு மட்டும்தான் ஆப்ஷன் பிரீமியத்தை பற்றி தெரியும். வரைபடம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிற காரணம் இந்த கணக்கீடு தெரிஞ்சுட்டு நீங்கள் வ வரைபடத்துக்கு போங்க. நீங்கள் வரைபடம் மட்டுமே முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. நாளை தினம் கால் செல்லர் பயந்தால் மட்டும்தான், பேனிக் ஆனால் மட்டும்தான் சந்தை மேல் நோக்கி போகும். இல்லைன்னா டைம் வேல்யூ கரைப்பதற்கான டிகேல சந்தை ஏற்பட்டுரும். அப்போது கால் செல்லர் பேனிக் அல்லது ப்ராஃபிட் புக்கிங், இவங்க இந்த ரெண்டு நடந்தால் மட்டும்தான் மேலே போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் டிகே தான் ஏற்படும் அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சந்தை முடிந்த பின் நம்ம ஆய்வு செய்கிறோம், போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ். சந்தை துவங்குவதற்கு முன்னாடி ப்ரீ ஓப்பன் நம்ம வந்துட்டு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சந்தை நேரத்தில் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஒரு பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள நம்மளுக்கு டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே இந்த மூன்று நாளும் நம்ம வந்து லைவ் அனலைசிஸ் பண்ண போகிறோம். அது வந்து பெய்டு மெம்பர்ஸ், கட்டண உறுப்பினர்களுக்கு மட்டும்தான். அதனை பற்றி விவரம் தெரிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.